நம்ம எல்லாத்துக்குமே பலம் இருக்கு, பலவீனம் இருக்கு, பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. ஏதாவது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி திறமையும் இருக்கு. பட் இதெல்லாம் இருந்தாலும் இதையெல்லாம் நம்ம எப்படி வெளிக்காட்டுறது, எப்படி வெளிப்படுத்துறோம், இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆட்டிடியூட் அப்படின்றது. இந்த ஆட்டிடியூட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லையும் நம்ம வாழ்க்கையில மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுடைய வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுது. அந்த ஆட்டிடியூட் எப்படி இருந்தா நமக்கு ஒரு வெற்றி ஆஹ் வெற்றி கிடைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செய்ய முடியும் அப்படிங்கறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான குட்டி கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு இளைஞர் ஒருத்தர் இருந்தாரு. மிகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த திறமைசாலி, நிறைய படிச்சிருக்காரு, பிஹெச்டி வரைக்கும் முடிச்சு ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவாளி. ஆனா அவருக்கு என்னன்னா ஒரு ஒரு வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது. அந்த இந்த குறைகளை ஒரு பெரிய விஷயமா நினைக்காம தன்னுடைய ஆர்வத்தை வந்து அவருடைய கல்வியில காமிச்சாரு. படிப்புக்கு ஒரு எல்லையே இல்லைங்கிற அளவுக்கு நிறைய படிச்சு முடிச்சுட்டு பிஹெச்டி லெவலுக்கு படிச்சு முடிச்சுட்டு வேலையை தேட ஆரம்பிச்சாரு. இந்த வேலை தேடுறது அப்படிங்கிற அந்த படலத்துல இன்டர்வியூ அப்படிங்கிறது ஒரு எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இன்டர்வியூக்கு போகும்போது அந்த கேள்விகள்லாம் இவர்கிட்ட கேட்பாங்கல்ல, எப்படி இவருக்கு வாய் பேச முடியாது, காதும் கேட்காது, எப்படி இவர் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தாலும் இவர் அதுலையும் நம்பிக்கையா என்ன பண்ணாருன்னா, இவருடைய அந்த கரிக்குலம் விட்டையோட சேர்த்து ஒரு லெட்டரையும் எழுதி கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூ பண்ற மெம்பர்ஸ் கிட்ட ஒரு லெட்டர், ஒரு அப்ளிகேஷன் மாதிரி கொடுத்தாரு. அதாவது எனக்கு வாய் பேச முடியாது, எனக்கு காதும் கேட்காது, பட் அதுக்காக நீங்க வந்து என்னைய வந்து ரிஜெக்ட் பண்ணிட வேண்டாம், நீங்க கேட்க கேட்கக்கூடிய கேள்விகளை ஒரு பேப்பர்ல எழுதி கொடுங்க, நான் அதுக்கான பதில்களை அந்த ஸ்பாட்லயே என்னால எழுதி தர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரையும் அவரோட ரெசியூமையோட சேர்த்து கொடுத்துட்டே வந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இவர் அட்டன் பண்ண எல்லா இன்டர்வியூலையும் இவரால் அந்த இனிஷியல் ரவுண்ட்ஸை தாண்டி அந்த பர்சனல் இன்டர்வியூ அப்படின்னு வர்ற இடத்துல இவருக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கல. பல இடங்களிலும் இவருக்கு ஏமாற்றம் தோல்வியும் தான் மிஞ்சிருச்சு இவருக்கு. இப்படி அவருக்கு போற இடங்கள் எல்லாம் அவருக்கு ஏமாற்றமும் தோல்வியும் தான் கிடைச்சிக்கிட்டே இருந்தாலும் அவர் நம்பிக்கையை விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஆனாலும் அவர் தேடக்கூடிய அந்த வெற்றி அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் ரொம்ப நொந்து போய், என்னடா இது, நம்ம என்ன தப்பு பண்றோம், நமக்கு எழுத அதாவது நம்மளால பேச முடியாது, காது கேட்காது அப்படிங்கிறது நம்மளுடைய குறையா, நம்மளுடைய தவறா, அந்த ஆண்டவன் நம்மளை இப்படி படைச்சிட்டான், பட் இருந்தாலும் அந்த ஒரு காரணத்துக்காக எனக்கு இப்படி வேலை கிடைக்காம இருக்கிறது, இவ்வளவு படிச்சும் ஒரு வேலை எனக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறது என்னுடைய தவறா அப்படின்னு ரொம்ப நொந்து போயிட்டு இருந்தாரு. அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துலதான் அவருக்கு ஒரு பெரிய கம்பெனியில இருந்து இன்டர்வியூக்கான ஒரு கால் ஃபார் வந்துச்சு. அந்த கம்பெனி இன்டர்வியூவும் ரொம்ப நம்பிக்கையோட இவர் போய் அட்டன் பண்ணாரு. வழக்கம் போல இந்த கரிக்குலம் விட்டையோட இவருடைய அந்த வழக்கமான லெட்டரையும் கொடுத்தாரு. அதாவது என்னால வாய் பேச முடியாது, எனக்கு காதும் கேட்காது, உங்க கேள்விகளை நீங்க பேப்பர்ல எழுதி கொடுங்க, நான் அதுக்கான பதில அந்த ஸ்பாட்லயே நான் எழுதி தர்றேன் அப்படின்னு சொல்லி லெட்டரையும் கொடுத்தாரு. பட் அந்த லெட்டரை வாங்கின அந்த கம்பெனி மேனேஜரும் அந்த லெட்டரை எழுதி அவர்கிட்ட திருப்பி கொடுத்தாரு. பட் அதுல அந்த லெட்டர்ல சில வரிகளை எழுதி கொடுத்தாரு, சில விஷயங்களை எழுதி கொடுத்தாரு. அந்த விஷயங்கள் தான் இவர் இத்தனை நாளா என்ன தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இவருக்கு உணர்த்துச்சு. இவருக்கு ஒரு ஐ ஓப்பனிங் மொமெண்டா அந்த ஒரு சம்பவம் இருந்துச்சு. இத்தனை இன்டர்வியூ பண்ணியும் வேலை ஏன் கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஏமாற்றத்துக்கான பதில் அந்த லெட்டர்ல, அந்த எம்ப்ளாய் இன்டர்வியூவர் கொடுத்த லெட்டர்ல இருந்துச்சு. அதுல அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, என்னால வாய் பேச முடியாது, எனக்கு காதும் கேட்காது, இந்த இரண்டு காரணங்களால நீங்க எனக்கு எந்த வேலை கொடுத்தாலும் என்னால எந்த விதமான டிஸ்டர்பன்ஸோ டிஸ்ட்ராக்ஷனோ இல்லாம செய்ய அந்த வேலையை செய்ய முடியும். எனக்கு வாய் பேச முடியாதுங்கிறதுனால வேலை நேரத்துல நான் வெட்டியா யாருக்கிட்டையும் பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ண மாட்டேன், நான் வேலையை மட்டுமே செய்வேன். அதே சமயம் எனக்கு காதும் கேட்காது அப்படிங்கிறதுனால மத்தவங்க என்ன பேசினாலும் எதை பத்தி பேசினாலும் என்னைய பத்தியே கூட பேசினாலும் அது என்னைய டிஸ்டர்ப் பண்ணாது, டிஸ்ட்ராக்ட் பண்ணாது. என்னுடைய கவனம் வேலையில மட்டுமே இருக்கும். சோ நீங்க என்னை நம்பி எந்த வேலையை கொடுத்தாலும் அதை வந்து நான் சிறப்பா செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையில நீங்க இந்த இரண்டு காரணங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க எனக்கு அந்த நம்பி வேலையை நம்பி கொடுக்கலாம். இப்படி நீங்க எழுதி கொடுத்திருந்தீங்கன்னா இந்த வேலையை நாங்க உங்களுக்கு கொடுத்துருப்போம். பட் நீங்க நெகட்டிவாவே நினைச்சிருக்கீங்க. Anyway better luck next time அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதி இருந்துச்சு. அப்பத்தான் இந்த இளைஞருக்கு புரிஞ்சுது அவர் பண்ண தப்பு என்னன்னு. நாம இதை ஒரு குறையாத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பட் அந்த குறையவே ஒரு பாசிட்டிவா மாத்திக்கிட்ட அதுல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவை எடுத்து காமிக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் நம்ம கிட்ட இல்ல அப்படிங்கறத தான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ அந்த ஆட்டிடியூட் அவர்கிட்ட கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய லைஃப்ல அவர் தொட்டது எல்லாமே சக்சஸ் தான். அந்த ஆட்டிடியூட் அவருக்கு வந்ததுக்கு அப்புறம் சக்சஸ் அவரை விட்டு போகவே இல்லை. நாமளும் இப்படிதாங்க இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் இதெல்லாம் மட்டுமே வச்சுக்கிட்டு அது மைனஸ் வந்து நம்ம ஒரு நெகட்டிவாவே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு செல்ஃப் ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்றதை விட, ஒரு செல்ஃப் எஸ்டீமோட இருக்கிறத விட நம்மளுடைய ஆட்டிடியூட் பாசிட்டிவா இருக்கணும். வராத விஷயங்களை விட்டுட்டு வர்ற விஷயங்களை நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பாசிட்டிவா நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும்னா நம்ம லைஃபும் நிச்சயமா மிகப்பெரிய ஒரு சக்சஸா இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய மைனஸையும் நெகட்டிவ்ஸையும் தூக்கி போட்டுட்டு அந்த பாசிட்டிவா மட்டும் போர்ட்ரே பண்ணக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூட் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா அதுதான் நமக்கு சக்சஸ்க்கான ஒரு மைண்ட் செட்டாகவும் சக்சஸ்க்கான ஒரு ஆட்டிடியூடாகவும் நமக்கு இருக்கும். இந்த பதிவு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.